Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் கேட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய கதைகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நமக்கு சேனலுக்கு வந்திருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய அம்மாவை தேடி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த கதையை வீடியோக்கா வீடியோவாக கொடுக்கலான்னு நான் படிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு கதையாக ஒரு தீமாக ஒரு கண்டென்ட்டோட இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ஒரு கதை, கேட்கலாமா? சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய அம்மாவை தேடி சிறுகதை. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் மூன்று நோயாளிகள் மரண அவஸ்தை தாங்காமல் முனகிக் கொண்டே புரண்டு கொண்டிருந்தார்கள். டாக்டர்களுக்கு அவர்களின் முடிவின் முடிவு தெரியும். அவர்களுக்கும் தங்கள் அந்திம காலத்தின் அடையாளம் புரியும். ஸ்பெஷல் வார்டில் படுத்து கிடந்த மாஜி டெப்டி கலெக்டர் மயில்நாதன் தான் ஏழு வயது சிறுவனாக இருக்கும்போது ஏற்பட்ட அவஸ்தை இப்போது மீண்டும் வந்திருப்பதை உணர்ந்தார். அப்போது அவர் அம்மா அவர் அருகே கண்ணீர் சிந்த அமர்ந்து உடம்பை பிடித்துவிட அவர் அந்த பையன் அவள் மடியிலே தலை வைத்து அரற்றினான். காலமான அந்த அன்னையிடம் இப்போது போக வேண்டும் என்று அவர் துடித்தார். நான்கைந்து கட்டில்களில் ஒரு கட்டிலில் ஒரு கழித்து படுத்து கிடந்த மிராசுதார் தங்கசாமிக்கும் அதே எண்ணம். நான் சொன்னேனே மழையில நனையாதன்னு கேட்டியா என்று சொல்லி தன்னை தோளில் வைத்துக் கொண்டு வைத்தியரிடம் ஓடிய அந்த அம்மாவிடம் போக வேண்டும் என்று முற்றி போன ஆஸ்துமாவில் வற்றி போன தங்கசாமி தவித்தார். இன்னொரு வார்டில் கீழே ஒரு பாயில் புரண்டு கொண்டிருந்தாள் சுந்தரி. அவளுக்கு பால் வியாபாரம். என்ன நோய் என்று டாக்டர்கள் கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சிக்கு ஆயத்தங்கள் செய்யும் போதே ஒன்றை கண்டுபிடித்து விட்டார்கள். மரண நெருக்கத்தை அவளும் புரிந்து கொண்டாள். கட்டிய புருஷன் எட்டி பார்க்கவில்லை. பெற்ற பிள்ளைகள் ஒப்புக்கு வந்தார்கள். அவள் அம்மா இருந்தால் அந்த அம்மா அவள் ஆறு வயது சிறுமியாக இருந்தபோது எப்படியெல்லாம் முத்தம் கொடுப்பாள். அந்த அம்மாவை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று அவளும் துடித்தாள். துடித்தவர்களின் இதய துடிப்பு அடங்கியது. ஆத்மாக்கள் பிரிந்தன. சுக்கில உடம்போடு அந்த மூவரும் மேலே போனார்கள். இவர்களோடு பூமியின் பல பகுதிகளில் இருந்து பல ஆன்மாக்கள் சேர்ந்து கொண்டன. அத்தனை ஆன்மாக்களும் அளவிட முடியாத பிரபஞ்சத்தை அளவெடுப்பது போல் பறந்தன. பூமிக்கு மேலே குறிப்பிட்ட வட்டத்திற்கு வந்ததும் பெரும்பாலான ஆன்மாக்கள் அங்கேயே முடங்கின. அதற்கு மேல் அவற்றால் செல்ல முடியவில்லை. ஆனால் தவ வலிமையும் புண்ணிய பலமும் கொண்ட ஆன்மாக்களும் பரம்பொருளை அனுதினமும் மறவாமல் வாழ்ந்தவர்களின் ஆன்மாக்களும் ஒழுக்கத்தை விழுப்பமாக கொண்டு நெறியோடு வாழ்ந்து நேர்மையுடன் சிறந்து விளங்கிய நாத்தியவாதிகளின் ஆன்மாக்களும் வைணவர்களால் பூரி வைகுண்டம் என்றும் சைவர்களால் சிவலோகம், சமண பௌத்தர்களால் நிர்வாணம் என்றும் கூறப்படும் பிரபஞ்ச மையத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தன. பூமிக்கு மேலே ஒரு கட்டத்தில் தேங்கி போன ஆன்மாக்களில் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் காலமான மூன்று ஆன்மாக்களும் இருந்தன. இருட்டுக்கும் வெளிச்சத்திற்கும் இடைப்பட்ட அல்லது அவை இரண்டாக கலந்த பகுதி அது. அத்தனை ஆன்மாக்களும் ஆறேழு வயது சிறுவர்களாக சிறுமிகளாக அவதாரம் எடுத்திருந்தன. அத்தனையும் தத்தம் அன்னையரை தேடிக்கொண்டு அம்மா அம்மா என்று அழுதன. அவற்றிற்கு தூரத்தே தத்தம் அன்னையினர் தெரிவது போல் ஒரு பிரமை. அன்னையை அடையாளம் காண அத்தனை பேரும் முண்டியடித்தனர். முடியவில்லை. மாஜி டெப்டி கலெக்டர் மயில்நாதன் ஏழு வயது பாலகனாக உருமாறி, என் அம்மா என் அம்மா, நீ ஒரு வில்லேஜ் உமன் அம்மா, எங்கேயம்மா இருக்கிறாய் என்று புலம்பினார். மாஜி மிராசுதார் தங்கசாமி, அம்மா உன்னை காண வேண்டுமே, நான் வந்துட்டேன், ஓடிவா, வந்து என்னை இடுப்புல எடுமா எடுமா என்று அரற்றினார். சுந்தரி இப்போது ஆறு வயது சிறுமியாக வடிவெடுத்து தூரத்தே தெரிந்த உருவை பார்க்க முண்டியடித்தாள். அவள் முன்னால் நின்ற ஏழு வயது சிறுமியின் தலை அவளை பார்க்க முடியாமல் தடுத்தது. சுந்தரி அம்மாவை பார்க்க முடியாத கோபத்தை அவள் மீது காட்டினாள். அவளின் தலையை தட்டிக்கொண்டே, ஒத்துமை, என் அம்மாவை பார்க்கணும் ஐயா என்றாள். தலையில் தட்டப்பட்ட ஏழு வயது சிறுமி வார்த்தையால் பதிலடி கொடுத்தாள். என்னாம என்னை பத்தி என்ன நினைக்கிற? நான் வந்து எம்புட்டு காலம் வருது தெரியுமா? இன்னும் என்னோட ஆத்தாவை பார்க்கலனா நீ தம்மா தோண்டு நேரத்துல வந்துட்டு பாத்துடலாம்னு நினைக்கிறியா? படே கில்லாடிதான் நீ. சுந்தரிக்கு அம்மாவை பார்க்க முடியாது என்ற எண்ணம் அழுகையை கொடுத்தது. கேவி கேவி அழுதாள். அவளுக்கு டாவு காட்டிய சிறுமிக்கு கருணை பிறந்தது. அழாதேம, உன் ஆத்தா பேர் என்ன, ஊர் என்ன, சொல்லுகண்ணு என்றாள். என்னோட அம்மா பேரு பூவம்மா, கொத்தவார சாவடியில மீன் வித்துக்குன்னு இருந்தா, பொட்டுன்னு பூட்டா என்றாள் சுந்தரி. ஏழு வயது சிறுமிக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. அடியே, நான் தாண்டி உன் ஆத்தா, நானும் என் ஆத்தாவை தேடிக்கின்னு இருக்கேன். சுந்தரிக்கு தன் அம்மாவை ஏழு வயதில் பார்த்தது நினைவுக்கு வரவில்லை. அவள் பொய் சொல்வதாக தன்னை தேற்றுவதற்கு அவள் கண்ட உபாயமாக கருதி முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். அவள் அம்மா ஏழு வயது சிறுமி பூவம்மா அவளை பற்றி சிந்திக்காமல் தன் அம்மாவையே தேடும் வேலையில் ஈடுபட்டாள்.
அத்தனை ஆன்மாக்களும் அன்னையை நினைத்ததால் குழந்தைகளாயின. ஆனால் குழந்தைகளாக நிற்கும் தத்தம் அன்னையரை அவர்களால் அடையாளம் காண முடியவில்லை. அத்தனை ஆன்மாக்களும் அம்மா அம்மா என்று அழுதன. எங்கேம்மா இருக்க, எங்கேம்மா என்று புலம்பின. வாமா வாமா என்று வாடின. தாயே தாயே என்று கதறின. திடீரென்று அத்தனை ஆன்மாக்களையும் மேல் நோக்கி புவியீர்ப்பு விசை போன்ற பிரபஞ்ச ஈர்ப்பு இழுத்து கொண்டே சென்றது. சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ என்று புரியாமல் ஆன்மாக்கள் புலம்பின. ஆனாலும் அந்த திசையற்ற பயணத்தில் சொர்க்கம் என்றோ நரகம் என்றோ இருக்க முடியாது என்று அனுமானித்தவை போல சில பத்தாம் பசலையற்ற ஆன்மாக்கள் ஒன்றையொன்று பார்த்து கொண்டன. திடீரென்று அவர்கள் முன்பு ஒரு ஜோதி, நெருப்பு பிரவாகம், குளிருக்கு இதமான ஜோதி, அடிமுடி தெரியாத ஒளி வடிவம், காலமற்ற காலஜோதி. அதில் கோடான கோடி அண்டங்களும் அந்த அண்டங்களில் கோடான கோடி சூரியன்களும் பேரண்டங்களும் மின்னின. அண்டங்கள் ஆடின, பேரண்டங்கள் குலுங்கின. அதன் பிரபஞ்ச மார்பில் கருணை சமுத்திரங்கள் சுரந்தன. சூனியமும் சூட்சியமும் கொண்டது போன்ற பேரொளி அண்டங்களை உருவாக்கியும் அவை அத்தனையையும் ஒரு அணுப்பிண்டத்தில் அடைத்து வைத்தும் பிரபஞ்ச நடனமாகவும் மௌடீகமாகவும் தோற்றம் காட்டும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, ஆதியோ அந்தமோ அற்ற ஜோதி. இதன் அருமை புரியாது அத்தனை ஆன்மாக்களும் அம்மா வேண்டும், என் அம்மா வேண்டும் என்று தனித்தனியாக கூக்குரலிட்டன. அவ்வளவுதான். அந்த ஒளி பிரவாகம் டெப்டி கலெக்டரும் ஏழு வயது சிறுவனுமான மாஜிஸ் மயில்நாதனுக்கு கிராமத்து பெண்ணாக அவர் அம்மாவை போல் காட்சியளித்தது. மாஜி மிராசுதார் தங்கசாமிக்கு தடயம் போட்ட தாயாக காட்டியது. பால்கார சுந்தரிக்கு மீன்கார பூவம்மாவானது. அத்தனை ஆன்மாக்களுக்கும் அவரவர் தாய் போல காட்சியளித்தது. ஆன்மாக்கள் முண்டியடித்து தத்தம் அன்னையரை நெருங்கின. ஒவ்வொரு ஆன்மாவும் தன் அன்னை ஒருத்திதான் அங்கே இருப்பது போல் நினைத்து நெருங்க நெருங்க அந்த அகிலாண்ட ஜோதி ஆணோ பெண்ணோ அழியோ ஒளியோ வெளியோ அதுவோ இதுவோ என்பவைகளுக்கெல்லாம் மூலமாகவும் அப்பாற்பட்டும் தோற்றம் காட்டும் அந்த ஜோதி ஆன்மாக்களுடைய அன்னையர் உருவங்களாக காட்சியளித்துக் கொண்டே இருந்தது. அந்த ஆன்மாக்கள் கண்டுகொள்ளும் வரை காட்சிகள் காட்டியது. பின்னர் ஒவ்வொரு ஆன்மாவிற்குள்ளும் ஒவ்வொரு தாயாக காட்சியளித்த அதே தாய் மீண்டும் பேரண்ட பேரொளி பிரளய சக்தியானது. ஆன்மாக்களுக்கு அநேகமாக புரிந்திருக்கலாம். அம்மாவை தேடி சிறுகதை முற்றும். இக்கதை மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் ஆனந்த விகடன் பத்திரிகையில் வெளியான சிறுகதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.